வணக்கங்க. இன்றைக்கி வந்து தம்பியை பள்ளிக்கூடம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போதுங்க, இந்த ஆள்காட்டி குருவியுடைய குடும்பமாகவே பார்க்க வேண்டியதுங்க. இந்த ஓசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அது கொடுக்கக்கூடிய அலாம் சவுண்டுன்னு சொல்கிறது. யாராவது வந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு ஓசை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது ஏன் கொடுக்குது அப்படின்னு நல்லா ஊற்று பார்த்தீங்க அப்படின்னா 3 குஞ்சுக்கு இருக்கும் பாருங்கள். நானும் வந்து பார்த்தோம் அப்படின்னா லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்திருக்கிறேன். அது கூட 3 குஞ்சு ஓடும் பாருங்கள். சின்ன சின்னதாக அழகாக ரொம்ப அருமையாக 3 குஞ்சு ஓடுது பார்த்தீங்களா. அது நிறுத்தி நிதானமாக அந்த குஞ்சுகளை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு தான் போகுது பாருங்கள். அது நின்று குஞ்சு எங்கே இருக்குதுன்னு கவனித்து பாருங்கள். அந்த மலைமேட்டில் ஒன்று இருக்குது, ரோட்டுக்குள்ளே ஒன்று ஓடுது, அதுக்கு அந்த பக்கம் ஒன்று இருக்குது. இப்போ 3மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அம்மாவும் அப்பாவும் நிறுத்தி நிறுத்தி நிதானமாக கூட்டிகிட்டு போகுது. சரி, நானும் விட்டு விட்டு கொஞ்சம் தூரம் விட்டு விட்டு போனாலும் கொஞ்சம் தூரம் அது அது அதனுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு போகலை, அதோட குஞ்சையும் கூப்பிட்டு அதனுடைய அடுத்த தலைமுறையும் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிது பாருங்கள். தாய்மை உணர்வு மட்டும் இல்லை, தாய் பறவை பக்கத்தில் இல்லாமல் தந்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வழிகாட்டி நின்றுட்டே இருக்கார். எங்கடா தந்தை, எங்கே பாருங்க நிற்கிறாரு பாருங்கள். அப்போ தந்தை உணர்வும் இருக்குது இல்லைங்களா, அதையும் நம்ம பாராட்டணும் இல்லை. இந்த